எல்லாருக்கும் வாழ்க்கை அப்படின்னா ஷார்ட்டா இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் உங்களுக்கு வந்து ஷார்ட்டா வந்து இதுதான் வாழ்க்கை. அதை வந்து உங்களுக்கு எதுக்காக சொல்றேன்னா, கல்வி கல்வி அதாவது மாணவர்களாகிய நீங்கள் வந்து இது தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா என்ன பண்ணலாம், நம்ம எதுக்காக வந்திருக்கோம், எதை சாதிக்க போறோங்கிறத வந்து ஷார்ட்டா புரிஞ்சுக்கிறதுக்காக தான் என்ன பண்றது, இதை வந்து நான் உங்ககிட்ட சொல்றேன். சரியா? வாழ்க்கை என்பது என்னது? ஒரு சந்தர்ப்பம். அதை வந்து என்ன நழுவ விடக்கூடாது. சரியா? நழுவ விடக்கூடாதுன்னா இப்ப இந்த மணி நேரம் வந்து எனக்கு சொந்தமானது. இதை வந்து நான் உங்களுக்கு சொல்றேன்னா கடவுள் வந்து உங்களுக்கு சொல்லுங்க அப்படின்ற மாதிரிதான். இதுதான் வாழ்க்கை. இது இதை வந்து இதை வந்து பின்பற்றி நீங்க வாழ்ந்தீங்கன்னா உங்களோட லைஃப் இப்படி இருக்கும் அப்படிங்கறத வந்து உங்களுக்கு நான் சொல்றது மூலியமா என்ன ஆகுது, நீங்க அதை வந்து தெரிஞ்சுப்பீங்க. இப் இப்போ வந்து எத்தனை மணி, ஆறரை மணின்னு வச்சுக்கோ. இந்த ஆறரை மணி இந்த இருபத்தஞ்சாம் தேதி வந்து நாளைக்கு வருமா? வராது. அப்ப என்ன பண்ணணும்? இந்த ஆறரை மணி உனக்கு சொந்தமானது, இந்த இருபத்தஞ்சாம் தேதி வந்து உனக்கு சொந்தமானது. அதை வந்து என்ன பண்ணக்கூடாது, நழுவ விடக்கூடாது. சரியா? ஒரு கடமை, எனக்காக கடமையை பண்றீங்களா, உங்க அம்மா அப்பா கடமை பண்றீங்களா? உங்க அம்மா அப்பாவுக்காக பண்றீங்களா, எனக்காக பண்றீங்களா? உங்களுக்காக கடமையை பண்றீங்க. கடமை என்ன கடமை? படிக்கணும். எதுக்காக படிக்கிறீங்க?
வாழ்க்கையில முன்னேறது.
முன்னேறதுக்கு. நிறைய விஷயங்களை வந்து எதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம்? புத்தகத்துல இருந்து. புத்தகத்துல இருந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் என்ன பண்றாங்க, உங்களை வந்து ஸ்கூலுக்கு போறீங்க. நிறைய இப்போ வந்து உங்களுடைய புக்ஸ்ல வந்து நிறைய அப்துல் கலாம், நேரு இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அவங்களுடைய பர்த்டே எல்லாம் வந்து அவங்க ஹிஸ்டரியை நீங்க படிக்கணும். இன்னைக்கு வந்து யாருடைய பர்த்டே, அவங்களோட ஹிஸ்டரியை படிச்சா என்ன பண்ணலாம்? அவங்களாம் வந்து நிறைய அறிவு பெற்றவர்கள். அறிவு எங்க இருந்து வருது? நம்ம கிட்ட இருந்து தான் வருது. இப்ப இந்த டைமை நீ சிரிக்கிறதுக்கும் விளையாடுறதுக்கும் ஜாலியா இருக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டா என்ன பண்ணுவ? நாளையும் அப்படிதான் இருப்ப, நீ பத்து வருஷம் கழிச்சும் அப்படிதான் இருப்ப. இந்த நேரத்தை உனக்கான நேரத்தை நீ வந்து கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டேன்னா என்ன பண்ணலாம்? வாழ்க்கையில முன்னேறலாம், நிறைய அறிவுகளை பெறலாம். இது மூலியமா என்ன பண்ணலாம்? மத்தவங்களுக்கும் உன்னுடைய அறிவுகளை வந்து என்ன பண்ணலாம், சொல்லலாம். சரியா? அடுத்து வந்து லட்சியம். கனவு காணுங்கள்னு சொன்னார்ல அப்துல் கலாம், அது எப்படியாப்பட்ட கனவா இருக்கணும்? பெருசா இருக்கணும். சரியா? நீ வந்து ஒரு கலெக்டர் ஆக போற அப்படின்னு லட்சியத்தை வச்சாதான் என்ன பண்ணலாம், ஒரு போலீஸாவது ஆகலாம். லட்சியம் வச்சா மட்டும் பத்தாது, அது என்ன பண்ணும்? டெய்லி கலெக்டர் ஆகணும்னா என்ன பண்ணணும்? ஒரு பத்து ஜிகே கொஸ்டின், ஒரு அஞ்சு பழமொழி, நல்ல விஷயம். நம்ம நாட்டுல என்ன இருக்கா? சரஸ்வதி வந்து நம்ம நாட்டுல வந்து இருக்காங்க. பேர்ட் வேர்ட்ஸ்ல என்ன பண்ணக்கூடாது? பேசக்கூடாது. பேசாம நல்ல வார்த்தைகளை நீ